By Mister Manikam Attappa Gounder.
Top scientists in the world predicted at this rate of pollution to our beyond two thousand one hundred. And Doctor Abdul Kalam also endorsed this.
Waste is initially sorted, segregated, and then shredded and fed into the furnace as homogeneous plastics, synthetic clothes, cardboards, bags, footwear, mattresses, sanitary napkins, and baby diapers. Same premises.
And the Greater Chennai Corporation P P P mode, public-private partnership mode and D P
The entire system is fitted to an efficient pollution control.
இப்போ உலகத்துல இல்லாதது என்ன, அதுதான் பண்றதுங்கிற முடிவோடு இருக்கிறோம். குடிக்கிறது கூட தண்ணி இல்லை, ஆடு மாடுகளுக்கு கூட தண்ணி இல்லை. அப்படி ஒரு சூழலில் விவசாயிகள்லாம் வந்து எங்கிட்ட ரொம்ப மன்றாடி கேட்டுக்கிட்டு இறங்கி அது தலையிட்டு அப்துல் கலாம் ஐயாவோட கைடன்ஸ் பேர்ல அதை இழுத்து மூடணும். ஆறு மாசம் நின்னது உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம், பல பேர்த்துக்கு என்ன சின்ன பசங்களா இருக்கீங்க. அதனுடைய விளைவு என்ன ஆச்சுன்னா, ஒரு மூணு லட்சம் குடும்பம் நடுத்தெருவில் நின்னுது ஒரு ஆறு மாசத்துக்கு. அதை வந்து அப்துல் கலாம் ஐயா கிட்ட நான் கண்ணீர் மல்க சொன்னேன், இந்த சாபமெல்லாம் எனக்கு தானே வந்து சேரணும் அப்படின்ட்டு. இல்ல இல்ல அப்படி இல்லை, நான் கிருஷ்ணன் கீதா கீதா கிருஷ்ணன் கிட்ட சொல்றேன், உன்னை காப்பாத்துவாரு, நீ நல்லதுதான் பண்ணியிருக்க, நீ வந்து. ஆனா ஒரே ஒரு கண்டிஷன் என்னன்னா, இப்ப நான் புக் எழுதிட்டு இருக்கேன், இந்தியா டுவெண்ட்டி டுவெண்ட்டிங்கிற புக் எழுதிட்டு இருக்கிறேன். அதுல விஷன் டுவெண்ட்டி டுவெண்ட்டிங்கிற புக்கு இதுல ஒரு பேஜ் வருது. அதுல இந்தியா எல்லா பொல்யூஷனுக்கும் சொல்யூஷன் கண்டுபிடிக்கும் நான் எழுத போறேன், அதுக்கு நீ காரணகர்த்தவா இரு அப்படின்னாரு. நான் ஏத்துக்கிட்டேன், அந்த சவாலை எடுத்துக்கிட்டேன். முதல் வேலை அந்த திருப்பூர்ல ஏன் பொல்யூஷன் வருது, அது பொல்யூஷன் இல்லாம ஓட்டுறதுக்கு என்ன பண்ணணும், டெக்னாலஜி கண்டுபிடிங்கன்னாரு. அப்போ ஆரம்பிச்சதுதான் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஆரம்பிச்சது. இப்போ என்ன கண்டுபிடிச்சோம்னா சால்ட் தான் பொல்யூஷன், சால்ட்டே இல்லாம டையிங் பண்ணிட்டா என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு நாங்க சிட்ரா, நம்ம சிட்ரா தெரியும் இல்லையா, அவங்க கூட கை கொத்து கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நிறைய ஃபேக்டரி எல்லாமே ப்ராக்டிக்கல் டெஸ்ட் பூரா முடிச்சாச்சு. அது இம்ப்ளிமெண்டேஷன் பேஸில் இப்போ இருக்கிறோம். சில டிஃபிகல்ட்டிலாம் இருக்குது, அதை ஓவர் கம் பண்ணிடுவோம், அதை பண்ணிடுவோம். அப்போ அதே டைமில் அவர் அப்துல் கலாம் ஐயா என்ன கேட்டோம்னா, டிஆர்டிஓயில் நைன்டீன் நைன்டி ஒன்ல நாங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து டிஃபென்ஸுக்கோசரம்
சேர்மன் மேக் குரூப், அவர் ரமேஷ் ஐயா ஜெனரல் மேனேஜர் எங்கள் மேக் குரூப்பில் இருக்கார். நாங்கெல்லாம் மேக் இந்தியா லிமிடெடுங்கிற கம்பெனியில் பொதுநல நோக்கோட பொல்யூ எல்லா பொல்யூஷனுக்கும் சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் கடந்த பத்து வருஷமாக வேலை செஞ்சிட்ருக்கோம். அப்துல் கலாம் ஐயா தான் எங்களுடைய மோட்டிவேட்டர். அவர் இல்லை, பட் இருந்தாலும் அவருடைய பணியை நாங்கள் தொடர்ந்துக்கிட்டு இருக்கிறோம்.
நீங்கள் என்ன என்ன பொல்யூஷன் வேணாலும் சொல்லுங்கள், எங்ககிட்ட சொல்யூஷன் இருக்குது. மனித குலம் இந்த ரெண்டாயிரத்தி நூறை காணாதுன்னு சொல்லி சயின்டிஸ்ட் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. அது அது வேண்டிய அது அப்படி நடக்காது. நாங்கள் வந்து வந்திருக்கிறோம், சொல்யூஷன் கொடுக்குறோம் எல்லா பொல்யூஷனுக்குமே. நேம் it. ஒரு ஒரு வருஷப்படி சொல்ல போனோம்னா சிவேஜ் வாட்டரை இல்லாமல் பண்ணிவிடலாம். பண்ணிட்டு இருக்கிறோம் பண்ணிட்டு இருக்கிறோம் பண்ணிட்டு இருக்கிறோம் கடந்த ஏழு எட்டு வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறோம். சிவேஜ் வாட்டரே வராது, பண்ணிடலாம், டெக்னாலஜி இருக்குது. அப்புறம் திடக்கழிவே இருக்காது, இருபத்தி நாலு மணி நேரத்தில் காலி பண்ணிடலாம். திடக்கழிவு இதுவே லேண்ட்ஃபில்லோ அல்லது ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டியோ வேண்டியதில்லை, அன்னன்னைக்கே காலி பண்ணிடலாம். இது ரெண்டாவது. மூணாவது, திருப்பூர் மாதிரி சாயப்பட்டறைக்கு சாயக்கழிவு நீரை இல்லாத பற்றி இல்லாத பண்ணிட்டோம். இப்போ பண்ணிட்டு ஓடிட்டு இருக்குது. இப்போ எல்லாமே பெரிய லெவலில் மறை நடைமுறைப்படுத்தணும். அடுத்தது தோல் பதனிடும் தொழிற்சாலை, உங்களுக்கு தெரியும் ஆம்பூரே காலி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான சூழ்நிலை இல்லாமல் சுத்தமாக இருக்கும். எங்கே வித எந்த விதமான நாத்தடிக்காது, நிலத்தடி நீர் பாதிக்காது, நிலத்தடி நீர் பாதிக்காது, குளத்துல தண்ணி சுத்தமாக நிற்கும், ஸ்விம் பண்ணலாம், ஆற்றுல தண்ணியை எடுத்து குடிக்கலாம். என்னுடைய காலத்தில் இருந்த மாதிரி பழைய பழைய மாதிரி கொண்டு வந்ததுக்கு உண்டான டெக்னாலஜி எல்லாம் இப்போ என் கையில் இருக்குது. அதை மக்கள் மடி மத்தியில் எடுத்து சென்று உலக தமிழ் இந்தியா பூரா கொண்டு போய் அப்புறம் உலகம் பூரா உலக உலக நாடுகளில் அமெரிக்கா வந்து இந்த டெக்னாலஜியில் ரொம்ப கூர்மையாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை கொண்டு போய் சேர்த்துறதுக்கு எல்லா முயற்சியும் நடத்திட்டு பண்ணிட்டு இருக்கிறோம். அவங்க வர்றாங்க, நாங்கள் கொண்டு போய் சேர்த்தலாம், அவங்க கேட்குறாங்க, நாங்கள் கொண்டு பண்ணி கொடுக்க போகிறோம். ஸோ இதுதான் இன்னைக்கு இருக்கிற ஒரு சூழ்நிலை. நீங்கள் ஏதாவது கேள்வி இருந்தால் கேளுங்க,
இது எப்போ நீங்கள் அதை வந்து கண்டுபிடிச்சிங்க? இதை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கிட்டையோ இந்தியன் கவர்மெண்ட்டுக்கிட்டையோ இது சம்மந்தமான டீட்டெயில் சொல்லியிருக்கீங்களா? அவங்க தரப்புலேருந்து என்ன பதில்?
இது எப்போ எவ்வளோ
நீங்களே சொல்லுங்கள்.
நாங்கள் கிட்டத்தட்ட இந்த திரவ கழிவுக்கு வந்து ஒரு பத்து வருடத்துக்கு மே மேலாக இந்த டெக்னாலஜி
திரவ கழிவு டெக்னாலஜிங்கிறது நைன்டீன் நைன்டி ஒன்லேயே டிஆர்டிஓ அப்துல் கலாம் ஐயாவோட தலைமை பேரில் நாங்கள்லாம் சேர்ந்து டிஆர்டிஓ பவன்லேயே போட்டிருக்கோம். இது வரைக்கும் நல்லா ஓடிட்டு இருக்கு. நைன்டீன் நைன்டி ஒன்ல இப்போ முப்பத்தி மூணு வருஷம் ஆகிப்போச்சு. Technology super technology.
திடக்கழிவுக்கு நான் கடந்த ஒரு ஐந்து வருடங்களாக ஐந்து வருடங்களுக்கு மேலாக சென்னையில் ஓடிட்டுருக்கு. கண்டுபிடிச்சி ஐந்து வருடங்கள் ஆயிடுச்சு. சென்னையில் ஆல்ரெடி ஒரு மூணு நான்கு வருடங்களாக ஓடிட்டுருக்கு. இது அரசாங்கத்திட்ட எங்களால் ஆன முயற்சிகளில் செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். சரி,
பவர் ஜென்ரேட்டர் அதையும் சேர்த்து சொல்லுங்க.
பவர் ஜெனரேட் இது வரைக்கும் நம்ம பண்ணி நில இந்த இந்த திட திடக்கழிவு மேலாண்மை இது அந்த இன்சினரேட்டரில் ப பவரும் ஜென்ரேட் பண்ண முடியும்.
இல்லை சார், இது வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் பவர்.
ஒரு மினிமம் வந்து ஒரு முப்பது மெகாவாட் முப்பது டன்னு எரிக்கக்கூடிய குப்பை இருந்துச்சுன்னா அதுலேருந்து ஒரு ஒரு மெகாவாட் பவர் தயாரிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து நாங்கள் அரசாங்கத்துக்கிட்டே எல்லார்கிட்டையும் இந்த டெக்னாலஜி ப்ரெசன்டேஷன் பல கட்டங்களில் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
இப்போ இந்த இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அமெரிக்காவிலேருந்து நம்மள்கிட்ட வந்து கேட்குறாங்க. ஆனால் ஐயா வந்து நம்ம நாட்டுக்கு முதல்ல சீக்கிரம் கொடுத்துடுவோம், அதுக்கப்புறம் அமெரிக்காவுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யாராவது யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும் இல்லையா?
அமெரிக்கா கேட்டிருக்கிறாங்க, ஆனால் இந்தியன் கவர்மெண்ட்டோ தமிழ்நாடு கவர்மெண்ட்டோ உங்கள்கிட்ட எங்கேயும் அப்ரோச் பண்ணலையா?
ஆ
ம் என்ன சொல்கிறாரு?
அமெரிக்காவிலேருந்து வந்து உங்களை கேட்டிருக்காங்க, இந்தியா கவர்மெண்ட்லேருந்து யாரும் அப்ரோச் பண்ணலையா அப்படின்னு.
இல்லை தமிழ்நாடு கவர்மெண்ட்டோ?
இன்னும் இல்லை. அப்ரோச் பண்ணுற அதிகாரிகள் இருக்காங்க, ஆனால் அதிகாரிகள் கையில் அவங்க அதிகாரம் இல்லை.
ஒரு நாளைக்கு எவ்வளோ டன்னு நீங்கள் இது பண்ண முடியும்?
ம்
எவ்வளோ டன் கெப்பா கெப்பாசிட்டி வந்து லிமிட்டே கிடையாது. எந்த கெப்பாசிட்டி வேணாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கெப்பாசிட்டி உருவாக்கிக்கலாம். கெப்பாசிட்டியில் வந்து லிமிட்டேஷன் கிடையாது.
இப்போ எவ்வளோ
அமெரிக்கா வந்து உங்களை அங்கீகரிச்சிருக்குது, ஆனா இந்தியா அங்கீகரிச்சிருக்குதா அப்படின்னு தான் கேள்விங்க.
ஆ அமெரிக்கா அங்கீகரிச்சாச்சு.
இந்தியா.
இந்தியா இந்தியா தான் பேட்டன்ட்டே பண்ணிட்டோமே, பேட்டன் பண்ணிட்டு அங்கீகரிச்ச மாதிரி தான். ஜிசிசியில் ஓடிட்டு இருக்குது. அது கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் தான். அவங்களே அந்த சீஃப் இன்ஜினியர் பேசியிருக்காரு, இது நல்லா சூப்பர் டெக்னாலஜி, எல்லாம் அங்கீகாரம்லாம் முடிஞ்சுது.
இப்போ எதனால் வந்து உங்களுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆகட்டும் இந்தியன் கவர்மெண்ட் ஆகட்டும் இதை வந்து அங்கீகரிக்கும்?
ஐயா தெரியல, அவங்க வந்தாங்கன்னா சொல்யூஷன் கொடுக்குறோம். நாங்கள் போய் அவங்ககிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது. எங்களுக்கு ரீசர்ச் வேலை நிறைய கிடக்குது. அவங்க டெக்னாலஜி வேணும், எங் எங்கள் இந்தியாவை எங்கள் தமிழ்நாட்டை குப்பை இல்லாமல் பண்ணி கொடுங்க, சீவேஜ் வாட்டரை இல்லாமல் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி வந்தாங்கன்னா உடனே ரொம்ப ஆர்வமாக ப்ராஃபிட் மோட்டிவ் இல்லாமல் பண்ணி கொடுத்துருவோம்.
ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் எல்லா பக்கமுமே இந்த குப்பை கழிவுகள்ன்றது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. நிறைய இடங்கள்ல வந்து குப்பை கிடங்குகள் பிரச்சனை, நிலத்தடி நீர் மாசுபடுது, நோய் நோய் நொடி பரவுது, இப்படின்ற பிரச்சனைகள் நிறையா இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய நிலையில உங்களுடைய டெக்னாலஜி அவங்க ஏன் வந்து எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க?
அந்த இது உள்ளே போனால் கசக்கும், வேண்டாம், அது வேண்டாம். உள்ள நீங்கள் சொல்லுங்கள், ஏன் எங்கள் டெக்னாலஜி இப்போ உங்களுக்கு தெரியுமில்ல, அரசாங்கத்துக்கு போய் நிற்க முடியுமா உங்களால்? எங்கள் பண்ணி கொடுங்கன்னு சொல்லுங்கள், இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லுங்கள், மக்கள் வச்சு பண்ண சொல்லுங்கள். அதுக்கு தான் உங்கள்கிட்ட இருக்கிறோம் நாங்கள்.
நன்றிங்க ஐயா. நன்றி நன்றி.
என்ன கசக்காதீங்க.